ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. த்யக்த்வா கர்மஃபலாசங்கம் நித்யதிருப்தோ நிராஸ்ரயः கர்மண்யபிப்ரவ்ருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஞானி எப்படி இருப்பார் என்பதை உபதேசிக்கிறார். அதாவது ஞான கர்ம சந்நியாசம், அறிவினால் செயலை துரத்தல், இந்த விஷயத்தை செய்த ஞானி அவர் செயல் புரிவது எப்படி இருக்கும்? அதாவது ஞானி வந்து வெளியில பார்க்கும்பொழுது ரொம்ப ஆக்டிவா செயல் புரிந்து கொண்டிருப்பது போல் நமக்கு தெரிகிறது. ஆனா ஆழமான மனசுல நான் செயல் புரியாத தூய ஆன்மா என்ற ஞானத்துடன் அவர் இருக்கிறார். அதனால அவர் செயல் புரிந்தாலும் செயல் புரியாதவரே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகான ஒரு கருத்தை பகவான் சொல்கிறார். எப்படி இவர் செயல் புரிகிறார்னா, கர்ம பல ஆசங்கம் தியக்துவா, கர்ம பலன்ல கொஞ்சம் கூட இவருக்கு ஆசையே இல்லையா. யாருக்கு? இந்த ஞானிக்கு. கர்ம பலன்ல ஏன் ஆசை இல்லைன்னா, ஏதாவது ஒண்ணு நம்ம கிட்ட குறைவா இருந்தா தானே ஆசைப்பட முடியும். இது என்கிட்ட இல்ல, அதனால இதை அடையணும். இப்ப நமக்கு வந்து பசியே இல்லை, ரொம்ப வயிறு ஃபுல்லா அவருக்கு நல்லா சாப்பிட்டுருக்கோம்னா யாராவது கொண்டு வந்து ஏதாவது கொடுத்தா ப்ளீஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் கொஞ்சம் கூட எதுலயுமே ஆசை இல்லை. நித்திய திருப்தகா. நித்திய திருப்தகனா திருப்தகனா ஏதோ திருப்தியா இருக்கார். நம்ம கூட இப்ப வேண்டாம்னு சொல்லுவோம், நாலு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் பசிக்கும் இல்லையா? அப்படி இல்லை, எப்பொழுதுமே திருப்தியாக இருக்கிறாராம். எப்பொழுதுமே எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்றாராம். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகத்துல வந்து ஏதாவது ஒண்ணு அடைஞ்சு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அவரிடம் ஏற்கனவே இருக்கு. அந்த ஆனந்தத்தில் தான் அவர் திளைத்து கொண்டிருக்கிறார். ஆத்மானந்தம், பிரம்மானந்தம், இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்லை. எங்கும் நீக்கமர நிறைந்த பரம்பொருள் நான் என்ற ஞானத்தில் அவர் நிலைத்திருக்கிறார். அந்த ஞானம் வந்து அவ்வளவு பெரிய ஆனந்தத்தை அவருக்கு உணர்த்துகிறது. ஏன்னா தன்னுடைய ஸ்வரூப ஆனந்தம், தானே அந்த ஆனந்தம் என்பதை அவர் உணர்ந்திருப்பதால் ஏதோ ஒண்ணு அடைஞ்சு வரக்கூடிய ஆனந்தம், ஏதோ ஒண்ணு செஞ்சு வரக்கூடிய ஆனந்தம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ ஏதாவது ஒரு கர்மாக்கள் செஞ்சா நமக்கு சில பலன்கள் கிடைக்கும், உபாசனைகள்லாம் செஞ்சா மேலான உலகங்கள் கிடைக்கும், பிரம்மலோகம் எல்லாம் கிடைக்கும். இவருக்கு எதுவுமே வேண்டாங்கிறார் இவர். நிராஸ்ரயா. இவர் தன்னுடைய நிம்மதிக்காக, தன்னுடைய அமைதிக்காக, தன்னுடைய ஆனந்தத்திற்காக எதையும் சார்ந்திருப்பதில்லை. எதையும்னா என்ன அர்த்தம்? இப்ப இந்த உலகத்துல வந்து நமக்கு நான்கு புருஷார்த்தங்கள் சொல்றாங்க. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். அறம், பொருள், இன்பம், வீடு. இதுல எதா ஏதாவது ஒண்ணு அடையறதுக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு சார்ந்திருப்போம் இல்லையா? ஏதோ ஒரு கர்மா பண்ணுவோம், ஏதோ ஒரு விஷயத்தை செய்வோம். எதுலையுமே இவருக்கு வந்து ஆசை இல்லை, எதையுமே இவர் பற்றி கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னா இவர் ஸ்வரூபத்தில் நிலைத்திருக்கிறார், அந்த ஆனந்தத்தில் இவர் திளைத்திருக்கிறார், ஃபுல்லா இருக்கார். ஆபூர் ஆபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம்னு இருக்கார். தைத்திரிய உபனிஷத்துல ரொம்ப அழகா வந்து இந்த ஆனந்தம் வந்து எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட ஆனந்தம் இந்த ஞானியை வந்து அடைகிறதுங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது இந்த உலகத்திலேயே ரொம்ப ஒரு மனிதனை பற்றி சொல்றோம். அந்த மனிதன் ரொம்ப இளைஞனாக இருக்கிறான், அவன் வந்து ரொம்ப நல்லவனா இருக்கான், நல்ல நடத்தை உடையவனா இருக்கான், நூறு வயசு அவனுக்கு ஆயுசும் இருக்கு, இந்த உலகத்துல வந்து எல்லாமே அவனுக்கு சொந்தமாக அத்தனை ஐஸ்வர்யங்கள், எதிரிகளே இல்லாத அரசாங்க ஆட்சி எல்லாம் அவனுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தனை நம்ம ஒருவேளை கற்பனை செய்தோம் என்று சொன்னால் அப்படி ஒருத்தன் இருக்க முடியாது. அப்படி ஒருத்தன் இருந்தாலும் அவனுடைய ஆனந்தத்திற்கு நிகரான ஆனந்தம் யாருக்கு கிடைக்கிறதுனா, யார் ஒருத்தன் இந்த மெய்ப்பொருள் மெய்யறிவை பெற்று எதிலும் ஆசை இல்லாதவனாக இருக்கிறானோ அவனுக்கு அதே ஆனந்தம் இருக்கிறதுன்னு சொல்றது. எப்படி எல்லாம் இருக்கிறவனோட ஆனந்தமும் இந்த பிரம்மஞானியோட ஆனந்தமும் சேம். அது மட்டும் இல்ல, அதோட நிறுத்தினா பரவாயில்ல, இந்த மனிதனுடைய ஆனந்தம் ஒரு யூனிட்னு சொன்னா அதோடைய நூறு பங்கு கந்தர்வனின் ஆனந்தம். இப்படி சொல்லி தேவ மனுஷ்ய கந்தர்வன், தேவ கந்தர்வன், பித்ருக்கள், அப்புறம் கர்ம தேவர்கள், ஆஜானஜான தேவர்கள், இந்திரன், ப்ரஹஸ்பதி, பிரம்மா, இப்படி பதினோரு அடுக்குகளா சொல்லி ஒரு ஆனந்தத்தை காட்டிலும் இன்னொரு ஆனந்தம் நூறு மடங்கு அதிகம். ஆனா அந்த ஆனந்தம் வந்து இந்த ஞானியுடைய ஆனந்தத்துக்கு நிகர். ஞானி, அதாவது ஞானினா என்ன? நன்றாக மெய்யறிவை பெற்ற, மெய்ப்பொருளை உணர்ந்த, ஆசையினால் கொல்லப்படாத, ஸ்ரோத்ரியஸ்ய அகாமஹதஸ்ய, அங்க வார்த்தை அதுதான். அப்படிப்பட்ட ஞானி அதே ஆனந்தத்தை உணர்கிறாள்னா, இப்ப கஷ்டப்பட்டு நான் உன்னை அடைஞ்சு உன்னை எதையோ உன்னை செஞ்சு உன்னை அடைய போறேன்னா ஆல்ரெடி என்கிட்ட அது இருக்கே, ஆல்ரெடி அது அடைந்ததாக இருக்குன்னா அப்ப வந்து கர்மம் செய்யறதுக்கான நீடே இல்லதானே அங்க. ஆனாலும் இவர் செய்கிறார். ஏன் செய்யறாருன்னா, ஒண்ணு வந்து ஆல்ரெடி செயலை தொடங்கி ஆகிவிட்டது. இப்ப கிரகஸ்த ஞானி இல்லறத்துல இருக்காருன்னா இல்லறத்திற்குரிய கடமைகளை செய்கிறார், துறவினா துறவிக்குரியவற்றை செய்கிறார். லோக சங்கிரகம், அவர் அப்புறம் அவர் செய்யக்கூடிய செயல்களால் உலகத்திற்கு பெரிய நன்மைகள்லாம் விளையும். ஆனா பர்சனலா அவருக்கு எந்த அஜெண்டாவும் கிடையாது. இந்த செயல் செய்யறதுனால எனக்கு இந்த பலன் கிடைச்சாகணும் தனிப்பட்ட முறையில அவருக்கு எந்த விருப்பமும் கிடையாது. கர்ம பல ஆசங்கம் தியக்துவா, விட்டு விட்டுங்கிறார் பகவான். கர்ம பலனில் ஆசையை விட்டவராக, நித்திய திருப்தக, எப்பொழுதும் திருப்தியே நிறைவே வடிவானவராக. சுவாமிஜி ஒரு அழகான வார்த்தை, குறைவிலா நிறைவு, இடைவிடா நிறை உணர்வு ஞானியினுடைய சொரூபம். நிராசிரயக, எதையும் சார்ந்திராதவராக, கர்மணி அபிப்பிரவருத்தக அப்பி, செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நைவ கிஞ்சித் கரோதி சக, சகனா அவர், நைவ கிஞ்சித் கரோத்தினா சிறிதளவு கூட செயல் புரியாதவரே. அவருடைய செயல் வந்து அக்கௌண்ட்ல ஏறாது. அவர் பார்க்க ரொம்ப ஆக்டிவா செயல் புரியுற மாதிரி இருக்கு, அதனால உலகத்திற்கு நன்மையெல்லாம் வருதே தவிர அவரோட அக்கௌண்ட்ல கர்மாலாம் ஏறுமா? அவருக்கு சே அவருக்கு வந்து அந்த அவர் செயல் புரிகிறாரா? செயலே புரியல அவர். ஏன் அப்படின்னா இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல சொன்னார், ஞானாக்னி தக்த கர்மாணம், அறிவினால் எரு எரிக்கப்பட்ட செயலை உடையவர். இவரோட செயல்கள்லாம் ஞானாக்னியினால் எரிச்சாச்சு. நான் செயலே புரியலே, இந்த உடல் மன கூட்டமைப்பு தர்மமாக செயல் புரிந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகத்துல இருக்கிறவங்க செயல் புரிஞ்சாகணும். ஆனால் நான் செயல் புரியவில்லை, தூய ஆத்மாவாகிய நான் ஒரு பொழுதும் செயலால் பாதிக்கப்படாதவன், நான் செயல் புரிவதும் இல்லை, செயலின் பலனை அனுபவிப்பதும் இல்லை. இது இரண்டாவது அத்தியாயத்திலிருந்தே பகவான் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம்.
ஆக இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். பகவான் வந்து இவ்வளவு அழகாக ஞானியின் இயல்பை கூறுகிறார். ஓ, ஞானி அப்படி இருப்பாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல, நாமும் ஆத்ம ஞானிகளாக ஆக வேண்டும். இந்த ஞான நிலை நமக்கும் வர வேண்டும். அதற்கு சுவாமிஜி எப்பயும் சொல்லுவாங்க, ஞானிகளுக்கு எது இயல்பாக இருக்கிறதோ அதெல்லாம் சாதகர்களுக்கு சாதனங்கள். நாமும் வந்து கர்ம பலனில் விருப்பம் இல்லாமல் எப்பொழுதும் திருப்தியே வடிவெடுத்தவராக எதையும் சார்ந்திராமல் இருந்து கொண்டு நாம் நன்றாக செயல் புரிந்தாலும் சிறிது கூட செயல் புரியாதவர்களாக அந்த ஞான ஞானத்தை நாம் அனைவரும் உணர முடியும், அடைய முடியும் என்பதால் தான் பகவான் கீதையை மனித குலத்திற்கு உபதேசித்திருக்கிறார். அல்லது அர்ஜுனனுக்கு நடந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனா முடிஞ்சு போயிருக்கும். ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல இது பூமியில வந்து இருந்து கொண்டு இருக்காது இந்த சாஸ்திரம். நமக்கு பயன்படக்கூடிய ஒரு சாஸ்திரம் இந்த பகவத்கீதை. அதனால் இதை நன்றாக நாம் உள்வாங்கிக் கொள்வோம். இதையெல்லாம் மனசுல நம்ம ஸ்டாண்டர்டா செட் பண்ணிக்கலாம் அழகா வந்து. ஆக நம்முடைய நம்ம மனசு நமக்கு தானே தெரியும். நம்ம வந்து செயல்ல விருப்பத்தோட செயல் புரியிறோமா, இல்ல வந்து நம்ம கிட்ட திருப்தி வித்துரு எதை எதையாவது சார்ந்து சார்ந்து நம்ம வந்து இயங்குறோமா, இல்ல நம்முடைய நம்முடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, நம்முடைய அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நம்மை நம்மை நாமே உரசி பார்த்து கொள்வதற்கு இந்த ஸ்லோகங்கள் பேருதவியாக அமையும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.